Sri Kamala Jothida Kalangiyathilendi சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி கூறினோம். இன்று ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம்ங்கிறது கோபுர வடிவம், 6 நட்சத்திர கூட்டம். தேர் போலவும் நம்மளுக்கு காட்சி தரும், கார் போலவும் காட்சி தரும், கூடை போலவும் காட்சி தரும். பூமியினுடைய நட்சத்திரம் உருளை வடிவம். உலகில் மனிதனை சுமக்கும் அத்தனை நட்சத்திரமும் ரோஹிணி தான். அதாவது தாய்நாடு, நகரம், வாகனம், சக்கரம் எல்லாமே ரோஹிணியுடைய வடிவம்தான். தேரின் சாரதி, கிருஷ்ணனின் அவதார நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், பீமன் பிறந்த நட்சத்திரம். இந்த சிவனுடைய தலை உச்சி குடுமியிலிருந்து விழும் கங்கை நீர் வந்து ரோஹிணி நட்சத்திரம். அப்போ புனித நீர் ரோஹிணி நட்சத்திரம். உலகில் உள்ள கால்நடைகள் அனைத்துமே ரோஹிணி நட்சத்திரம். கிருஷ்ணனின் அவதார நட்சத்திரம், முக்கியமாக கிருஷ்ணனின் அவதார நட்சத்திரம். அதாவது ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இரணியன் வந்து மனைவி வந்து குழந்தை உண்டாயிருந்தாங்க. அப்போ அதாவது மனைவியான லீலாவதி குழந்தை உண்டாயிருந்தாங்க. அப்போ வந்து இரணியன் வந்து அவங்ககிட்ட வந்து அவருடைய நாமத்தை தான் சொல்லணும், சரிங்களா? வேற எந்த நாமத்தையும் உச்சரிக்க கூடாதுங்கிறது இரணியனுடைய கட்டளை. அப்ப லீலாவதி கருவுற்றிருந்த சமயத்துல நாரத முனிவரை சந்திக்க நேர்ந்தது. அவர் என்ன செஞ்சிட்டார், நாராயணாங்கிற மந்திரத்தை உபதேசிட்டார். அதனால கருவில் இருந்த குழந்தை பிரகலான நாராயணனுடைய பெருமைகளை பறைசாற்றிச்சு. அப்புறம் இரணியனுக்கு கோபம் வந்து அந்த குழந்தைய வந்து என்ன செஞ்சார், நிறைய ரொம்ப கொடுமைப்படுத்தினார். குறிப்பா என்னது, தன்னுடைய தாயினுடைய கையில் விஷத்தை கொடுத்து மகனுக்கு கொடு அப்படிங்கிற அளவுக்கு கொடுமை செய்தார். அப்ப வந்து நாராயணனுடைய அருளால் பிரகலநாதனுக்கு எந்த தீங்கும் நேரவில்லை. இப்படிப்பட்ட இரணியனை வதம் செய்ய மகாவிஷ்ணு திருநாவலூர் திருத்தலத்து இறைவனான பக்தஸ்னேஸ்வரரை வழிபட்டார். அப்பந்தான் அவரை வந்து அவதாரம் எடுத்து அவரை வந்து வதம் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இடம்தான் திருநாவலூர் திருத்தொண்டீஸ்வரம் அப்படிங்கிற கோயில், சரிங்களா? அங்க வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க வழிபட்டால் நல்ல பலன் வந்து குடிக்கும். அது மட்டும் இல்ல, சுக்கிரன், அதாவது சுக்கிரன்னா ஒரு ஜாதகத்திலே மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சுக்கிர தோஷம் நீங்கும் திருத்தலம். ஏன்னா சுக்கிரன் இங்கு வந்து வழிபட்டதால் எப்பேற்பட்ட சுக்கிர தோஷமும் இத்தலத்தின் மூலம் தோஷம் நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். அதாவது விழுப்புரத்திற்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் இடையே இந்த கோயில் இருக்கிறது. ரோஹிணியில் பிறந்த பக்தர்கள் எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு தலம் தான் இந்த தலம். இப்போ வந்து குறிப்பா ரோஹிணி நட்சத்திரங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அதாவது அதாவது கல்வி அறிவு மிக்கவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், யாருக்கும் கட்டுப்படாதவர்கள், பேச்சில் இனிமை நிரம்பியிருக்கும், திடமான மனம் உடையவர்கள், சொன்ன சொல் தவறமாட்டார்கள், உண்மையானவர்கள், பெரும்பாலும் சுகபோக வாழ்வை அனுபவிப்பார்கள். அதாவது தாங்கள் அதிகம் உழைத்து சம்பாதிப்பதை விட பிறர் சேமித்து வைத்திருக்கும் செல்வத்தை அனுபவிக்கும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். நினைத்ததை முடித்திடும் ஆற்றல், வாய்மை எல்லாமே இவங்களுக்கு, மனப்பக்குவம் எல்லாமே இவங்களுக்கு நிறையா இருக்கும். அதாவது இவங்களுடைய பரிகார விஷயம் வந்து நாவல் மரம். அப்ப நாவல் மரத்திற்கு நீர் ஊற்றுவது மிக பிறந்த பரிகாரம். அப்ப மேக்சிமம் நாவல் மரத்தை தல விருஷமாக கொண்ட தலம் வந்து திருநாவலூர், திருவானைக்காவல், ஜம்பை ஆகிய இடங்கள் வந்து இவங்களுடைய திருத்தலமாக விளங்குகிறது. இங்கு போய் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம். அதே மாதிரி கழுகுமலை கோயில்பட்டிக்கு மேற்க 19 கிலோமீட்டர்ல இருக்கு ஜம்புநாத ஈஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி. இங்கேயும் திருத்தலம் தலமரம் நாவல், இங்கேயும் நீங்க வழிபாட்டு பண்ணலாம். கொரட்டூர், அதாவது சென்னைக்கு மேற்கில் 10 கிலோமீட்டரில் உள்ளது ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில், இங்கேயும் வழிபடலாம். அதே மாதிரி நெல்லிச்சேரி தஞ்சாவூருக்கு வடக்கே இருக்கு, கும்பகோண சாலையில ஜம்புநாத திருக்கோயில். இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. நீங்க போய் ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் வழிபட்டால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நாவல் மரத்திற்கு நீரூற்றி வளர்த்தாலே நீங்க கிடைக்கக்கூடிய அனைத்து நற்பலனும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாயா.